Classic mini cartoon. வாங்க கதை கேட்கலாம். வினோத நோயும் வித்தியாசமான மருந்தும். முன்னொரு காலத்துல இயற்கை வளங்கள் அதிகமாக நிறைஞ்சுள்ள அழகாபுரின்ற ஒரு கிராமம் இருந்துச்சு. அந்த ஊர்ல ராமையான்ற ஒரு பெரிய பணக்காரர் இருந்தார். அவருக்கு இரண்டு மகன்களும் அளவற்ற சொத்தும் இருந்துச்சு. அவரது இரண்டாவது பையன் மனோஜுக்கு அப்பாவோட சொத்து, பெயர், புகழ் எல்லாமே தனக்கு தான் வரணுன்ற எண்ணம் இருந்துச்சு. ராமையாவோட முதல் பையன் முத்து ரொம்பவே நல்லவன். ஆனால் பிறந்ததிலிருந்தே ஒரு விதமான வயிற்று வலி நோயால் ரொம்ப அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கான். வெளியூர்ல இருந்து அன்னைக்கு கூட ஒரு டாக்டர் முத்துவோட வீட்டுக்கு அவரோட வயிற்று வலியை சரி பண்றதுக்கு வந்திருந்தாங்க.
வணக்கம் டாக்டர் சார். இந்த வயிற்று வலியால் நான் பிறந்ததுலேருந்து ரொம்ப கஷ்டப்படுறேன். ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை எனக்கு இந்த வயிற்று வலி வந்துட்டே இருக்கு. நான் எவ்வளவுதான் சத்தான ஆகாரமாக சாப்பிட்டாலும் நாளுக்கு நாள் என் உடம்பு மெலிஞ்சிட்டே போகுது. முத்துவுக்கு எங்களால் முடிஞ்ச எல்லா ட்ரீட்மெண்ட்டையும் நாங்கள் கொடுத்துட்டோம் சார். இதுக்கு மேலே அவராக அவரோட வாழ்க்கை முறையை மாற்றிக்கிட்டா, இல்லது ஏதோ ஒரு புது சூழ்நிலையில் அவரால் வாழ முடிஞ்சிச்சுன்னா இந்த வயிற்று வலியிலிருந்து அவருக்கு விடுதலை கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
தன் பையனோட நிலைமையை நினைச்சு ராமையா குழப்பத்துல உட்காந்துட்டு இருந்தார். அப்போ அங்க வந்த முத்து,
அப்பா, நீங்கள் என்ன நினச்சி வருத்தப்படாதீங்க. நான் டாக்டர் சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு ஊருக்கு சுற்றுலா போயிட்டு வரவா?
நீ சுற்றுலான்னு சொன்ன உடனே தான் எனக்கு ரொம்ப நல்ல யோசனை ஒன்று வருது. நம்ம பக்கத்து ஊர்ல ஒரு சக்தி வாய்ந்த கோவில் இருக்கு. அந்த கோயில்ல இருக்க சாமியார் கிட்ட நீ போய் உன்னோட வியாதிக்கு மருந்து கேளு, கட்டாயம் கிடைக்கும்.
வார்த்தை முத்துவுக்கு ரொம்பவே நம்பிக்கையா இருந்துச்சு. அதனால பக்கத்து ஊருக்கு கிளம்பி போறான். நான் பெட்டியோட வீட்டை விட்டு கிளம்புறத பார்த்த மனோஜ் மனசுக்குள்ளேயே ரொம்ப சந்தோஷப்படுறான். இனி நம்ம மட்டும்தான் இந்த வீட்டுக்கு வாரிசுன்னு நினைச்சு. நமக்கு இந்த நோய் குணமானதும் நம்மளும் அப்பா மாதிரி இந்த ஊர்ல இருக்க எல்லா மக்களுக்கும் உதவி செய்யணுன்ற எண்ணத்தோட முத்து வேகமா அந்த ஊரை நோக்கி நடந்து போயிட்டு இருக்கான். ராமையா சொன்ன கோவிலை முத்து அடைஞ்சிட்டான். இப்போ அந்த கோயிலுக்குள்ள போய் சாமியாரை பார்த்து தன்னோட நோய்க்கான மருந்தை கேட்கலான்னு சொல்லி கோயிலுக்குள்ள முத்து போறான். அங்க இருக்கிற முனிவரை முத்து முதல்ல வணங்குறான். அதற்கப்புறம் தன்னோட வயிற்று வலி பத்தி முனிவர்கிட்ட எடுத்து கூறுறான். அதை கேட்டுட்டு இருந்த முனிவர், இதற்கான தீர்வை நான் சொல்றேன்.
முத்து, நீ உடனே புத்திசாலியான ஏழையான ஒரு பெண்ணை திருமணம் பண்ணிக்கிட்டேனா அந்த பொண்ணோட மாங்கல்ய பலத்தாலையும் புத்திசாலித்தனத்தாலையும் உன்னோட நோய்க்கான மருந்து உனக்கு கிடைக்கும்.
நடந்த எல்லாத்தையும் பின்னாடி இருந்து கவனமாக கேட்டுக்கிட்டு இருந்த ராதிகாவுக்கு இந்த நோயாளியை பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையில் இருக்க ஒரு பெரிய பிரச்சனையை முடிக்கலாம் அப்படின்னு ஒரு நல்ல யோசனை தோணுச்சு. ராதிகா இப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது முத்து முனிவருக்கு நன்றி சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புனான். முத்துவை பின்தொடர்ந்து போன ராதிகா, இந்தாப்பா முத்து, முனிவர் உன்கிட்ட பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேன். நீ இப்போ கல்யாணம் பண்ணுறதுக்கு உனக்கு பொண்ணு தேட தானே போற? அந்த மாதிரி ஒரு பொண்ணு எங்கள் வீட்டில் இருக்கா. அவ என்னோட கணவரோட மகள். நான் இரண்டாவதா திருமணம் பண்ணிக்கிட்டேன். என்னோட முதல் பொண்ணை நீ திருமணம் பண்ணிக்கிறியா?
வணக்கம்மா, நீங்கள் சொல்கிறத கேட்குறதுக்கு எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. இருந்தாலும் என்னை பற்றின உண்மை எல்லாமே உங்களுக்கு நான் ஒரு முறை சொல்லிடுறேன். எனக்கு பிறந்ததுலேருந்தே தீராத வயிறு வலி இருக்குது. என்னை பற்றின எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு பொண்ணை தான் நான் திருமணம் பண்ணிக்கணும்னு விருப்பப்படுறேன். தயவு செஞ்சு எல்லா உண்மையும் அந்த பொண்ணுக்கிட்டையும் சொல்லிடுங்க.
அட என்னப்பா, உன்னை பற்றின எல்லா விஷயம்தான் முனிவர் சொல்லும் போதே நான் கேட்டேனே. நீ நினைக்கிற மாதிரி என்னோட மக ரொம்ப புத்திசாலி. உன்னை கண்டிப்பா இந்த நோயிலிருந்து காப்பாத்திடுவா. கல்யாணத்துக்கு அப்புறம் மட்டும் நீ அவளை உன்னோட ஊருக்கு கூட்டிட்டு போயிரு, சரியா?
நீங்கள் பேசுகிறதெல்லாம் கேட்குறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் வாழ்க்கையில் ஒரு நல்லது நடந்தால் சரி.
ராதிகா கிட்ட நன்றி சொல்லிட்டு முத்து கோயிலில் தங்குறதுக்காக நடந்து போயிட்டு இருக்கான். அப்போ ராதிகாவும் தன்னோட வீட்டில் போய் நடந்த விஷயத்த பூமிகா கிட்ட சொல்லணும்னு நினச்சிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. எப்படியாவது இந்த பூமிகாவை இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சு இந்த நோயாளி தலையில கட்டி வச்சு இந்த ஊரை விட்டு அனுப்பிடணும். அப்பதான் நம்ம பொண்ணுக்கு நல்ல பெரிய பணக்கார இடத்துல கல்யாணம் பண்ணி வைக்க முடியும். பூமிகா, பூமிகா, நாளைக்கு ரெடி ஆயிரு, உனக்கு கல்யாணம். மாப்பிள்ளையெல்லாம் பார்த்துட்டேன். மாப்பிள்ளை பக்கத்து ஊர் தான். கல்யாணத்துக்கு அப்புறம் நீ அங்கே போயிடணும். சித்தி ப்ளீஸ், நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளுங்க. என்ன கூட கேட்காம என்னோட கல்யாணத்துக்கு இவங்களே முடிவு பண்றாங்க. நான் எதுக்கும் அழுகக்கூடாது. எனக்கு தெரியும், என் அம்மா சொல்லியிருக்காங்க, கண்டிப்பா என்னோட வாழ்க்கை எனக்கு பிடிச்ச மாதிரி நல்லதா தான் அமையும்னு நான் நம்புறேன். ராதிகா தன்னோட பொண்ணு அவந்திகா கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி சந்தோஷப்படணும்னு சொல்லி அவங்க ரூமுக்கு வர்றாங்க.
வாங்கம்மா, என்ன பூமிகா ரூம்ல கல்யாணம் கல்யாணம்னா சத்தம் கேட்டுச்சு?
அதானே பார்த்தேன், என் பொண்ணு அறிவாளியாச்சே, எல்லா விஷயமும் அதுக்குள்ள உனக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நான் கோயிலுக்கு போனப்ப ஒரு முனிவர் ஒரு நோயாளி கிட்ட பேசிட்டு இருந்தாரு. அவனுக்கு ஒரு ஏழை பொண்ணை கல்யாணம் பண்ணணுமா. அப்போ எனக்கு பூமிகாவோட ஞாபகம் வந்துச்சு. அதனால பூமிகாவை அவன் தலையில கட்டிடலான்னு நான் முடிவு பண்ணேன்.
உங்க யோசனைலாம் நல்லாதாம்மா இருக்கு. ஆனா இதுக்கு நம்ம அப்பா ஒத்துக்கணுமே. அவர் சம்மதம் இல்லாம எப்படி கல்யாணம் நடக்கும்?
அவர் தான் இப்போ ஊரில் இல்லையே. அவர் வர்றதுக்கு முன்னாடி நாளைக்கே நான் கல்யாணத்தை முடிச்சு அந்த பொண்ணை வேற ஊருக்கு அனுப்பிடுவேன். நீ கல்யாணத்துக்கு வராத. நான் உன்னோட அம்மா, எல்லாத்தையும் தெளிவாக யோசிச்சுட்டேன். அடுத்த நாள் காலையில் ராதிகா நினைச்ச மாதிரியே கோவிலில் பூமிகாவுக்கும் முத்துவுக்கும் கல்யாணத்தை நடத்தி வைக்கிறாங்க. அவங்க அப்பா இல்லைன்னு பூமிகா கவலைப்பட்டாலும் அவங்க பாட்டியோட ஆசீர்வாதம் பூமிகாவுக்கு கிடைக்குது. கல்யாணம் முடிஞ்சதும் முத்துவும் பூமிகாவும் அவரோட சொந்த ஊருக்கு போகிறாங்க. அப்போ பாட்டி, என்னதான் உனக்கு பூமிகாவை பிடிக்கலனாலும் ஒரு நல்ல பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்ட, நீ ரொம்ப நல்லவ அப்படின்னு சொல்லி புகழ்ந்து பேசுகிறாங்க. தன்னை ரொம்ப நல்லவ மாதிரி காட்டிக்கிட்டு இருந்த ராதிகா மனசுக்குள்ள ரொம்பவே சந்தோஷப்படுறா. பூமிகா வாழ்க்கையில என்னென்னலாம் ஆக போதும்னு நினச்சி. முத்துவும் மீனாவும் நடந்து போயிட்டு இருக்கும்போது முத்துக்கு ரொம்ப டயர்டா இருக்கு. திரும்பவும் வயிறு வலிக்குன்ற எண்ணம் வருது. நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து ஒரு மரத்துக்கு கீழே படுத்து தூங்க ஆரம்பிக்கிறான். பூமிகாவுக்கு தாகமா இருந்தனால தண்ணி ஏதாவது குடிச்சிட்டு வரலாம்னு அங்கிருந்து போயிட்டாங்க. அப்போ அங்க ஒரு பாம்பு வந்துச்சு.
பங்குனி வெயில் பல்ல காட்டிக்கிட்டு இருக்கு.
பங்கினி வெயில் பல்ல காட்டிக்கிட்டு இருக்கு.
இவன் யாரா அது இப்படி தூங்கிக்கிட்டு இருக்கான்?
இவன் யாரா அது இப்படி தூங்கிக்கிட்டு இருக்கான்?
ஒரு கை பாத்திரலாமா?
ஒரு கை பாத்திரலாமா?
தம்பி, வீட்டில் சொல்லிட்டு வந்துட்டியா? நீ ஒரு கையும் பார்க்க முடியாது, காலும் பார்க்க முடியாது. ரொம்ப வருஷமா இவனை நான் மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அப்படின்னு முத்துவோட வயிற்றுக்குள்ள இருந்து ஒரு பாம்பு பேசுச்சு. ரெண்டு பாம்புகளுக்கும் நடுவில் வாக்குவாதம் ரொம்ப பலமாக ஆரம்பிச்சனால வெளியில இருக்க பாம்பு என்ன சொல்லுச்சு, கடுகை அரைச்சு கொடுத்தாலே நீ இந்த உலகத்தை விட்டு போயிடுவ, என்னோட வீரத்தையும் தைரியத்தையும் பத்தி பேசுறியா, இந்த உலகத்துல ஒவ்வொரு நாளும் வாழ்றது எவ்வளோ கஷ்டம்னு தெரியுமா உனக்கு, என்னோட வீரத்தை பத்தி நீ பேசாத அப்படின்னு சொல்லிட்டு நீ ஒரு கோழை அப்படின்னு சொல்லி அந்த இடத்த விட்டு போயிருது.
நீ
இந்த ரெண்டு பாம்பு பேசுறதையும் மரத்துக்கு பின்னாடி இருந்து எதிர்ச்சியா கேட்டா பூமிகா. தன்னோட கணவனை நோயிலிருந்து காப்பாத்துறதுக்கு வழி கிடைச்சிருச்சுன்ற சந்தோஷத்துல வேகமா வந்து கணவனை எழுப்பி வீட்டுக்கு கூட்டிட்டு போனான். அங்க போனதும் முதல் வேலையா சமையல் அறைக்கு போய் கடுகு டப்பாவை எடுத்து மிக்சர் ஜார்ல கடுகு ஜூஸ் போட்டா. அதை கொண்டு வந்து கணவருக்கு கொடுத்தா. கொடுத்த மறு நிமிடமே முத்து வாந்தி எடுத்தான். வயிற்றுல இருந்த பாம்பு செத்து கீழே விழுந்துச்சு. அடுத்த நொடியே முத்துவுக்கு தன்னோட உடம்புல ஏதோ ஒரு புது சக்தி வந்த மாதிரி இருந்துச்சு. தன்னோட பிரச்சனையெல்லாம் இதோட முடிஞ்சிருச்சுன்னு நம்பினான். முத்துவும் பூமிகாவும் சந்தோஷமா வாழ்ந்தாங்க. ராதிகாவுக்கு இதை கேட்டோன்னே ரொம்ப மன வருத்தமா இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு பணக்கார பையனை தன்னோட பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்காம விட்டுட்டோமேன்னு கவலைப்பட்டா. அதனால நண்பர்களே, இந்த கதையிலேருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கிறீங்கன்னா, நம்ம எப்பயும் நம்பிக்கையோட இருக்கணும்.
குணம்.
பூமிகா தனக்கு கிடைச்ச வாழ்க்கையை நம்பிக்கையோட ஏத்துக்கிட்டா இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கா. வீடியோஸ் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.